எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் கூக்குரலுக்கு பதில் கொடுக்கிற தேவன். ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஒன்பதிலே நாம் வாசிக்கிறோம், நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய். ஆங்கில வேதாகமத்திலே நீ அழுவாய் அழுவாய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதோ நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுவார். என்னை நோக்கி நீ அழும் பொழுது நான் உன்னோடு தான் இருக்கிறேன், நான் உன்னோடு தான் இருக்கிறேன் அப்பா, இருக்கிறேன் அம்மா என்று சொல்லி ஆண்டவர் உங்களை தேடி உங்கள் அருகிலே வருகிறார். யார் அழுகிறார்கள்? யார் கூக்குரல் இடுகிறார்கள்? உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நீதிமான்கள். சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினேழை வாசித்து பாருங்கள். அதில் வேதம் கூறுகிறது, ஆங்கில வேதாகமத்தில் நீதிமான்கள் கண்ணீர் விட்டு கதறி அழும் பொழுது, கதறி அழும் பொழுது, அழும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் அவர்களை நீங்களாக்கி விடுகிறார், நீங்களாக்கி விடுகிறார். நீதிமான்கள் கூக்குரலிட வேண்டுமா? அவர்கள் நீதிமான்கள், அவங்களுக்கு கஷ்டமே வரக்கூடாது. பரிசுத்தவான்கள், பரிசுத்தவாட்டிகள், அவர்களுக்கு பாடுகளே வரக்கூடாது. இப்படிதான் நாம் நினைக்கிறோம், அப்படிதான் நடக்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நீதிமான்களை சோதனைகளின் வழியாக தான் நடத்துகிறார். அப்பதான் அவங்களுக்குள்ள இருக்கிற நீதி அவர்களை விட்டு அழும் பொழுது வெளியே வருகிறது. ஆண்டவரே எனக்கு இரங்கும், இந்த நீதியாய் வாழ்ந்தது நிமித்தம் பாடுகள் வந்திருக்கிறது, எதிர்ப்புகள் வந்திருக்கிறது, சோதனைகள் வந்திருக்கிறது, பொறாமை நாவிகள் வந்திருக்கிறது, வஞ்ச ஆவிகள் என்னை அழிக்க வருகிறது, கொடூரமான மக்களுடைய சீற்றங்கள் என்னை அழித்து விட வேண்டும், நீதியை உலகத்திலிருந்து எடுத்து விட வேண்டும் என்று கிரியை செய்யும் பொல்லாத ஜனங்களின் அதிகாரத்தின் வல்லமைகள் எனக்கு விரோதமாய் வந்திருக்கிறது என்று அவர்கள் அழுகிறார்கள், அழுகிறார்கள். தங்களுக்காக அழுவதை விட, ஆண்டவரே உமது நீதி பூமியிலே ஸ்தாபிக்கப்பட வேண்டுமே, உம்முடைய நீதி உலகத்திலிருந்து போய்விடக்கூடாது, பரிசுத்தம் போய்விடக்கூடாது, அவர்களை ரட்சியும் ரட்சியும் என்று மற்றவர்களுக்காக அழுகிறார்கள், தேசத்துக்காக அழுகிறார்கள். அந்த அழுகை அவர்களிடமிருந்து வெளியே வரும் பொழுதுதான் தேசத்திலே நீதி வருகிறது, தேசத்திலே நியாயம் வருகிறது. அதற்கு அவர்கள் அடிக்கப்படுகிறார்கள். எந்நேரமும் அடிக்கப்படுகிறோம், உமது நாமத்து நிமித்தம் கொல்லப்படுகிறோம் என்று பக்தர்கள் வேதத்திலே எழுதி வைத்திருக்கிறார்கள், சொல்லுகிறார்கள். அவர்கள் அடிக்கப்படும் பொழுது அவர்களுக்குள்ளிருந்து கூக்குரல் வருகிறது, அழுகை வருகிறது. அது மற்ற ஜனங்களுக்கு ரட்சிப்பாக அவர்களுக்கு வருகிறது, ரட்சிப்பாக வருகிறது.
அவர்கள் எதற்காக அழுகிறார்கள்? எங்களை காப்பாற்றும் என்பதற்காக அல்ல. இயேசுவே, எங்களுக்கு நீர் இன்னும் அதிகமாக வேண்டும். We need you more. அதிகமாக இயேசுவே எங்களுக்கு நீர் வேண்டும். அப்பொழுதுதான் உம்மை ஜனங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால் தான் உலகத்தின் இருளை நீக்க முடியும், நீக்க முடியும். எங்களுக்கு இன்னும் நீர் வெளிப்பட வேண்டும். இன்னும் எங்களை அபிஷேகத்தினால் நிரப்ப வேண்டும். இன்னும் மனதுருக்கத்தினால் நிரப்ப வேண்டும். இன்னும் நேசத்தினால் நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறார்கள், கதறுகிறார்கள். அதுதான் ஒரு நீதிமானுடைய, நீதி மார்க்கமாய் வாழும் பெண்ணுடைய அழுகை. பவுல் சொல்லுகிறார், நான் அவரை அறிய வேண்டும். என்னை அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, பரவாயில்ல, என் மூலமாக தான் தேவனுடைய நீதி வெளியே வரணும். அதற்கு ஒரே வழி, நான் இயேசுவை இன்னும் அறிய வேண்டும். அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறிய வேண்டும். இன்னும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை அறிய வேண்டும். பிலிப்பியர் மூன்று பத்திலே அதை வாசிக்கிறோம். இன்று வந்த ஜெபத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடும். ஆண்டவர் அதை கேட்பார், அதற்கு பதில் கொடுப்பார். உங்கள் மூலமாக நீதி தேசத்திற்குள்ளும் ஜனங்களுக்குள்ளும் இறங்கும். ஆனால் உங்கள் கூக்குரலையும் ஆண்டவர் கேட்டு உங்கள் கண்ணீரை துடைப்பார். உங்கள் சகல உபத்திரவங்களினின்றும் உங்களை விடுதலையாக்குவார். தைரியமாக இருங்கள். யோனாவுக்கு அதை செய்தார். யோனா ரெண்டு ரெண்டிலே அவன் கீழ்ப்படியாமை நிமித்தம் மீனின் வயிற்றிலே தள்ளப்பட்டான். பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர் என்று அவன் சொல்லுகிறான். அந்த மீன் அவனை வாந்தி எடுக்கும்படி செய்தார். அவன் வெளியே வந்து ஒரு தேசத்தையே ஆண்டவர் பக்கமாக திருப்பினான். அப்படிப்பட்ட வல்லமை அவனுக்கு கொடுத்தார், நீதியை கொடுத்தார். நீதியின் வல்லமை வெளியே வந்தது. அதே கிருபையை கர்த்தர் உங்களுக்கும் தருவார். தைரியமாயிருங்கள். அதே போல யாத்திராகமம் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் வாசித்து பாருங்கள். விதவையும் திக்கற்ற பிள்ளைகளையும் அவர் பார்த்து அவர்களுடைய கூக்குரலுக்கு அவர்களுக்கு பதில் தருகிறார். அவர்கள் என்னை நோக்கி முறையிட்டால் நான் முறையிடுதலை நிச்சயமாய் கேட்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த அருளை ஆண்டவர் இன்று உங்களுக்கு தருகிறார். நீங்கள் விதவையாக இருக்கலாம், இன்னும் தனிமையானவர்களாக இருக்கலாம், திக்கற்றவர்களாக இருக்கலாம். உங்களுக்கு உதவி செய்வார், உங்கள் கண்ணீரை துடைப்பார். இயேசப்பா, உமது பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் அப்பா. எங்கள் கண்ணீரை பாரும், நீதியை எங்களுக்குள்ளிருந்து அனுப்பி கோடிக்கணக்கான மக்களுக்கு ரட்சிப்பை கொண்டு வாரும். உமது நாமத்து நிமித்தம் அடிபட்டு இருக்கும் உமது பிள்ளைகள் காயங்களை ஆற்றும், அவர்களுக்கு வாசலை திறந்தருளும். கண்ணீரை வடித்த நாட்களுக்கு சரியாக ரெண்டு மடங்கு அவர்களை மகிழ்ச்சியாக்கும், அவர்களை செழிக்கச் செய்யும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் வழியை திறந்தருளும். விதவைகளுக்கு வீடுகளை கட்டும், அவள் வீட்டின் ஆசீர்வாதங்களை பெருகச் செய்யும். அவர்களை திரும்ப வாழ வையும் அப்பா, வாழ வையும். ஆசீர்வாதத்தை அவர் மீது வைத்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். ஆமென்.